ஆ அம்மா சொல்லுங்க.
சார் அது ஒரு மந்திரக்கோல். அந்த ரெண்டு
மொதல் எடுத்தோன்னே மொத மொத பாயிண்ட் என்ன சொல்றோம்?
ஆரூடம் வந்து இதுக்கு நிறைய பலம், அதீத பலம் இருக்கு.
ம்.
ஆ அது ஒரு மந்திரக்கோல்.
ம். ஏன் அந்த நில்லுங்க நில்லுங்கம்மா.
ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஏன் அதை மந்திரக்கோள் சொல்றோம் அப்படின்னா, ஏன் அதீத பலம் அப்படின்னு சொல்றோம்னா, விரைவாக நகரக்கூடிய ஒரு
ஆ. விரைவாக நகரக்கூடியது.
விரைவாக நகரக்கூடியது பலன் நிறைய கொடுக்குது.
ம். இதுல வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து கேள்வி கேட்ட நிமிடத்தை காட்டுகிறது.
அதனால வந்து ஆ, அதாவது இப்ப நம்ம கேட்கிற நேரத்துல மணியை விட்டுறணும்.
அதாவது it is derived from the மினிட்ஸ்ன்னு நான் போட்டிருக்கேங்க சார்.
ஆமா, அந்த நிமிடத்தை மட்டும் ம்.
காட்டுகிறதுன்னு சொல்றதை விட அதோட பலன்கள் வந்து மினிட்ஸ்ல இருந்து வருதுன்னு மீனிங்.
அல்ல, அது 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 நிமிடத்தை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிடத்துக்குள்ள என்ன நடக்கக்கூடிய விஷயங்களை சுட்டுது. அஞ்சு நிமிஷத்துக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத அது சொல்லுது.
ம்.
அஞ்சு நிமிஷத்துக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் அது சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால நிமிடத்தை சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். சரி, அடுத்து
ம். அது வந்து இப்ப அவங்க வந்து ஃபோன் கால்ல வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்க உடுத்தி இருக்கிற ஆடை, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற, அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, அவங்க என்ன பார்த்துட்டு இருக்காங்க, என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் சுட்டி காட்டுது.
ஆ ம் ஆ ஒரு ஆரூடத்தை நம்ம போட்ட உடனே டிவியை பார்க்குறோம்னா அந்த டிவியில அந்த டிவி நிகழ்ச்சிக்குள்ள இந்த ஆரூட எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை சுட்டி காட்டும்.
ம். ம்.
ஆரூடத்தில் எந்த கோள் இருக்கோ, ஆரூடத்தின் அதிபதி யாரோ, அது சம்பந்தமாவே அவர் பேசுவாங்க.
ம். ஓ! ம்.
நம்ம பார்க்கிறது, நம்ம கேட்கறது, பேசுறது, உணர்றது எல்லாமே அந்த ஆரூடம் தான் சுட்டி காட்டிட்டே இருக்கும்.
ம்.
ஆ.
அது வந்து கேள்வி கேள்வியோட குறிகாட்டி. அந்த கேள்வியோட
ஆமா, இது ஒரு கேள்வியினுடைய குறிகாட்டி. ஆ.
அப்புறம் வந்து ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் இருந்ததுன்னா, அது நிகழ்காலத்தையும் நிகழ்காலத்தை சுட்டிக்காட்டுகிறது.
ம்.
ம்.
நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் சொல்லும்.
ஏழுல எதிர்காலத்தையும்.
ஆ.
ஏழுல இருந்து பன்னெண்டுக்குள்ள இருந்ததுன்னா
ம்.
ப பாஸ்ட்ட காமிக்குது.
கடந்த காலத்தை சுட்டி காட்டுது.
ஆமா.
கடந்த கால சம்பவத்தை காட்டுது
ஆமா.
அப்படின்னு அர்த்தம்.
இப்ப இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வியா இருக்கும்போது, ஆரூடம் என்பது பெண்ணை குறிக்கிறது.
ம். ஆ, ஆருடம் என்பது பெண்ணை குறிக்கிறது.
மனைவி.
ஒரு இருவர் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருந்தால் அது ஆருடம் வந்து ஒரு பெண்ணை குறிக்கிறது. ம்.
அவ்வளோதான் குடுத்திருந்தாங்க சார்.
ஒரு செயலோட அ விவ விவரித்தலையும், விளக்கத்தையும் சொல்றது.
ஆ, ஒரு செயலை எப்படி விவரிக்குது, அது எப்படி ஆஹ், விளக்கம் சொல்லுது, ஒரு செயலினுடைய பின் விளைவை அதனுடைய அந்த விளக்கத்தை சொல்லுது, எக்ஸ்பிளனேஷன் பண்ணுது. ஆ
அப்புறம் சகுன நிமித்தங்கள்.
ஆஹ் ஆருடத்துல என்ன கிரகம் இருக்கோ அது சம்பந்தமான சகுனம், அது சம்பந்தமான நிமித்தங்களை நம்ம பார்க்கணும்.
ம். சகுனம்.
உதாரணமா இப்ப ஆஹ்
நிமித்தம்னா என்னங்க சார்? நிமித்தம் அப்படின்னா என்னங்க சார்?
சகுனம் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணால பாக்குறது, நிமித்தம்ங்கிறது காதால கேட்கறது.
ஆ.
இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஓ!
நான் உதாரணமா நான் இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். அப்ப போகும்போது அந்த இடத்துல வேண்டாம், நீ எதுக்குடா போயிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சவுண்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம போகக்கூடாது.
ஆ. ஓ!
அதே மாதிரி அந்த அந்த அசிரியர் மாதிரி வாக்கு வரும்.
ஆ.
அப்ப அந்த நிமித்தங்களை க அந்த நிகு நிமித்தம் என்பது அசிரி மாதிரி, அசிரீரி மாதிரி அப்படிங்கிறத சொல்லுவோம்.
அசரீரி.
காதால் கேட்பது.
ஆஹ் காதால் கேட்கிறோம், உணர்றது கூட இருக்கும். நம்ம அதை நினைக்க மாட்டோம், ஆனா அதை உணர்வோம்.
ஓ!
எல்லாமே அது நிமித்தமாக மாறிவிடும். ஆஹ்
இந்த பள்ளி பள்ளி சொல்றதெல்லாம் நிமித்தமா வருமாங்கய்யா?
ஆஹ் பள்ளி சொல்றதெல்லாம் நிமித்தம் தான். பூனை போறது சகுனம். பூனை போறது, ஆஹ் எரு ஒரு ஒரு சுமங்கலி வர்றது, குழந்தை அழுதுகிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து சகுனமாக மாறிவிடும். இப்ப எல்லாமே உதாரணமாக உதயத்தில் ஒரு கோள் இருக்கு.
ஐயா.
அந்த கோளினுடைய காரகத்துவ பொருளை நம்ம பார்க்கும்போது அது நல்ல
சார் இது ரெக்கார்டிங் போட்டுருக்கீங்களாங்க சார்?
ஐயா வணக்கம் ஐயா.
பொருளா இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல நிமித்தம்னு அர்த்தம்.
ரெக்கார்டிங் போட்டுருங்க.
நம்ம மொதல் மைக்கு யார் மைக் ஆஃப் பண்ணுங்க.
ரெக்கார்டிங்.
வந்துட்டோம்னா மைக்கு வேலையே கிடையாது, நீங்க பேசவே கிடையாது.
சார். சார் இது ரெக்
யாராவது ஒருத்தர் மைக் ஆன் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க மட்டும் தான் பேசணும்.
ஐயா ரெக்கார்டிங் போட்டுருங்க.
ம் சரி. அடுத்து அப்போ வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சிறு சிறு நிகழ்ச்சிகளை எல்லாம் சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் எல்லாம் சுட்டி காட்டும். அப்ப ஆருடம் என்றால் அதீத பலம். ஆருடம் தான் வந்து சந்திராலக்கணம், ராசி மாதிரி. ஆருடம் என்பது ராசி. ஆருடத்தை வச்சே நீ நிறைய விஷயத்த சொல்லிடலாம். இப்ப குறிகாட்டினா என்ன? ஆருடம் என்பது குறிகாட்டி, கேள்வியின் குறிகாட்டி.
கேள்வியோட அ அ எத எந்த தன்மைய குறிக்காட்டுகிறது? ஓ டீட்டெயில்.
இப்ப உதாரணமாக
அ குழந்தை குழந்தைன்னா குழந்தைக்கு நெக்ஸ்ட் லெவல்ல என்ன கேட்கறாங்க?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
படி அ.
உதயத்தில் குரு இருக்கு. அப்ப நம்ம குழந்தைன்னு எடுத்துக்கிறதா, பணம்னு எடுத்துக்கிறதா, தெய்வம்னு எடுத்துக்கிறதா,
ஆ.
தங்கம்னு எடுத்துக்கிறதான்னா இந்த ஆருடத்தை பார்க்கணும். ஆருடம் வந்து ரெண்டுல இருந்தா பணம்,
சரிங்க.
அஞ்சுல இருந்தா குழந்தை,
குழந்தை.
குழந்தை.
அப்படி எடுத்துக்கலாம் இல்லையா?
ஆமா.
ஆமாங்க.
அப்ப அதை விவரிச்சு சொல்லுது இல்லையா? அதனால நம்ம அதை விவரிச்சு சொல்றதுனால அது குறிகாட்டி, சிக்னிபிகேட்டர் அப்படின்னு சொல்றோம். இப்ப புரியுதா எப்படின்னு?
சார், கிரக சேர்க்கையோட காரகம் சொல்லி கொடுப்பீங்களாங்க சார்?
ம் கிரக சேர்க்கைங்கிறது எப்படின்னா, சில கிரகங்களை மட்டும் சொல்றோம். இப்ப எப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு சேர்ந்தால் அந்த காரகத்துவத்தை அது எடுத்துக்கிறணும். அப்ப என்ன செய்யணும்? கிரக சேர்க்கையை பத்தி நம்ம பார்க்கும்போது என்ன செய்யணும்னா, எந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேருதுன்னு பார்க்கணும். எது அதாவது இடது பக்கம் இருக்கிறது வந்து வலது பக்கம் இருக்கிற கிர வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் காரகத்துவத்தை இடது பக்கம் இருக்கிற கிரகம் வாங்கிக்கிறோம். இது வந்து பின்னாடி போகுது, இது முன்னாடி இருக்கு. இதை இந்த முன்னாடி இருக்கிறது இந்த இடது பக்கத்துல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கிறதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது புரியுதா?
டிகிரி வைஸ் பார்க்கணுங்களா எப்படி?
ஐயா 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 புரியலங்க ஐயா.
இவர் வயசு பார்த்துக்கிட்டோம்னா இது அஞ்சு டிகிரி, இது பத்து டிகிரி. ஆ
ஐயா கொஞ்சம் திரும்ப சொல்லுங்க ஐயா, புரியலங்க ஐயா.
புரியலையா? இப்ப பாருங்க, ஒரு ஒரு கிரகம் வந்து ஒரே ராசிக்குள்ள இருந்தாலும் சரி, உள்வட்டத்தில் வெளிவட்டத்தில் இருந்தாலும் அது கிரக சேர்க்கையாக நாம் எடுத்துக்கொள்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
ஜாமக்கோல்ல ஜாதகத்துல எப்படி எடுத்துக்கிறோம்னா, ஒரு கிரகம் ஒரே ராசிக்குள்ள இருந்துச்சுன்னா அது எந்த டிகிரியில இருக்குன்னு எடுக்கிறோம். உதாரணமா அஞ்சு டிகிரியில ஒரு ஒரு கிரகம் இருந்து ஏழு டிகிரியில ஒரு கிரகம் இருந்தா, இப்ப ஏழு டிகிரியில இருக்கிற கிரகத்தின் காரகத்துவத்தை அஞ்சு டிகிரியில் இருக்கிற கிரகத்தின் காரகத்துவம் வாங்கிக்கிறோம். இதுல வந்து யாரு ரிசீவர் யார் வாங்கிக்கிறா அப்படின்னா ஏழு டிகிரியில இருக்கிறவதை கொடுக்குறாங்க.
ஐயா இது ஒரு போர்டுல போட்டீங்கன்னா கொஞ்சம் ஐயா இது கொஞ்சம் போர்டுல போட்டீங்கன்னா கொஞ்சம் விளக்கமா புரியும் ஐயா.
என்ன இது என்ன இது என்ன புரியலைங்கிறீங்க? இந்த பாருங்க, சூரியன் சூரியன் போய் குருவ குருவோட சேருது. அப்ப சூரியனும் குருவும் சேர்க்கை, இதுல குரு சூரியன் சேர்க்கை, இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்?
முதல்துல குரு முன்னாடி போறாரு. இரண்டாவதுல சூரியன் முன்னாடி போறாரு.
ஆஹ் யாருக்கு யாருக்கு வரும்?
இந்த
முதல்துல சூரியனுக்கு வரும்.
சூரியன கடந்து குரு போயிட்டாரு.
முதல்ல
சூரியனுக்கு வரும்.
ஆஹ் முதல்ல குருவுடைய காரகத்துவம் சூரியனுக்கு போயிருது.
இரண்டாவது
ரெண்டாவதுல
ஆ சூரியனோட காரகம் குருவுக்கு வருது.
அப்ப இது வந்து கொடுக்குறாங்க, இது வாங்கிக்கிறாரு.
எது வாங்கிக்கிறவரு? மொதல் இருக்கிறவரு.
பின் ஆ.
இப்ப என்னன்னு எடுத்துக்கணும்னா, மொதல் இருக்கிறதுக்கு உயிர்காரகத்துவம்னு எடுத்துக்கிறோம்.
குறைவான டிகிரி.
மொதல் இருக்கிறது என்னது? அப்பா. குருன்னா என்னது? பணம். அப்பா அப்பா பணக்காரரு, அப்பா நியாயமானவர், அப்பா நேர்மையானவர், அப்பா வந்து குழந்தை மேல பற்றுள்ளவர், அப்பா வந்து கொழுகுழுன்னு இருப்பாரு, அப்பா வந்து சுவையா இருக்காரு, மங்களகரமா நினைப்பாரு, நீதிமானா இருப்பாரு. அப்படி ஆ ம் ஆ அப்பா வந்து ஆசிரியரா இருக்கலாம்.
ஆசிரியரா இருப்பார். ஆசிரியரா இருக்கலாம். ஆசிரியரா இருக்கலாம் உண்மையிலே.
அது தொழிலுன்னு வரும்போது அப்படி எடுத்துக்கிறணும். இப்ப ரெண்டாவதுல என்ன ஆகுது? குரு போய் சூரியனை தொடுது. மகன் மகன் வந்து என்ன செய்யறான்? அப்பா மேல பிரியமா இருக்கான். அப்பாவனுடைய காரகத்துவம் முறை யாருக்கு வந்துருது? மகனுக்கு வந்துருது. அரசாங்கத்து அரசாங்க அரசாங்க வேலை பார்க்கிற மகனா இருக்கலாம். அப்படின்னா அரசாங்கத்திலிருந்து அவனுக்கு பணம் வரலாம். அப்படி எடுத்துக்கலாம்.
சார்.
புரியுது புரியுதா? சரி
சார் இன்னொரு கேள்விங்க சார்.
சரி, ஓகே.
இப்ப உள்வட்டத்துல ரெண்டு மூணு கிரகங்களும் இருக்கலாம்.
ம் ம்
இப்ப நம்ம சேர்க்கைங்கிறது ஜாமக்கோள் வெளி வட்டத்துல இருக்கிறதும் உள் வட்டத்துல இருக்கிறதும் சேர்க்கைன்னு சொன்னா, இப்போ ஒண்ணுக்கு மேற்பட்ட கோள்கள் உள்வட்டத்துல இருக்கும்போது அதை எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா. ம் ஒண்ணுக்கு மேற்பட்ட கோள்கள் இருந்தாலும் வெளிவட்ட கிரகங்களோட கம்பேர் பண்றோம்.
எ- எல்லாத்தையுமே நம்ம கம்பேர் ஒன்னொன்னா கம்பேர் பண்ணணும்.
எந்த கிரகம் இப்ப நம்ம ஜாமக்கோள் ஆர்வத்துல நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெளிவட்ட கிரகம் உள்வட்ட கிரகம் தான் சேர்க்கை. அது எங்க இருந்தா எடுத்துக்கிறோம்? உதயத்திலேயோ ஆர்வத்திலேயோ கவிப்புல இருந்தா மட்டும் எடுத்துக்கிறணும். மற்ற இடத்துல இருந்தா எடுத்துக்கிற வேண்டியதில்லை. ஒண்ணு. அடுத்து இன்னொரு வட்ட உள்வட்ட கிரகத்தை எப்ப எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு கிரகம் வெளிவட்டத்துல நீசமாயி உள்வட்டத்தில் உச்சமா இருந்துச்சுன்னா வேறு வந்து உச்சமா இருக்கு, கிளை வந்து பட்டு போச்சு, அப்படி கம்பேர் பண்றோம். இப்ப புரியுதா?
தற்சமயம் அவருக்கு கெப்பாசிட்டி இல்ல. ஆனா அவருக்கு தகுதி இருக்கு, கிடைக்கும்னு சொல்லலாம்.
பேக் பேக்ரவுண்ட் இல்ல, பேக்ரவுண்ட் இருக்கு,
ஆ, ஆ.
ஆனா வெளிக்காட்ட மாட்டேங்கிறான்
அதுக்கான நேரம். ஆ, ரைட் ரைட்.
அப்படிங்கிறத எடுக்கிற போறோம்.
பேங்க்ல அக்கவுண்ட்ல பணம் இருக்கும், பாக்கெட்ல ஒண்ணும் இருக்காது.
ஆஹ் அக்கௌண்ட் வசதியான ஆள் தான், ஆனா கஞ்சப்ப.
ஆ. <laughs>
இப்ப புரியுதா?
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா.
அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா இதெல்லாம் பார்க்கணும். சரி, அப்ப நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா,
ஐயா, கிரக சேர்க்கை வந்து கவிப்புக்கும் உதயம் ஆர்வத்துக்கு மட்டும் தான் எடுத்துக்கணும். மத்த இடத்துல எங்க வெளி
அதுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டா போதும், மத்ததெல்லாம் நீங்க வேணாம்.
ஓகே ஓகேங்க.
ஐயா இப்ப ரெண்டு, மூணு
பரிவர்த்தனை வந்து உதயத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறணும்.
ஐயா ரெண்டு, மூணு கிரகம் இருந்தா, பாகை அடிப்படையில எது பக்கத்துல இருக்குன்னு பார்க்கலாமா?
அதெல்லாம் தேவையில்லை, தேவையில்லை,
ப தேவையில்ல. ம். எது முன்னாடி இருக்கு, எது பின்னாடி இருக்குன்றது பாகை ம்.
அதெல்லாம் தேவையில்லை.
சரி.
சரி, ஓகே.